இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சிருப்போம் இல்லைங்களா கண்ணாடி கிளாஸ்லாம், அந்த கண்ணாடி கிளாஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்ணாடி கிளாஸ்க்கு மேலே நான் வந்து ஒட்டுறதுக்காக ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் உடைய அட்டை எடுத்திருக்கேன். அந்த அட்டையை இந்த கண்ணாடி கிளாஸ் உடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து அந்த லேயரை வந்து பிரித்து எடுத்தீங்க அப்படின்னா சென்டரில் உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக வந்து மடிப்பு மடிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பிரித்து எடுத்த பிறகு இந்த கார்ட்போர்ட் பாக்ஸ் உடைய அட்டையை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, கரெக்டாக கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம ஃபெவிகால் அப்ளை பண்ணி இந்த கிளாஸுக்கு மேலே வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த அட்டையை வந்து ஒட்டி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சிம்பிளான டிப்ஸ் தான், ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த கிளாஸை வச்சு ரோல் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக ஒட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம பாட்டம்லாம் எதுவுமே வைக்க வேண்டியது, இது கிளாஸ் அப்படின்றதால பாட்டமில் வந்து ஃபுல்லாகவே கவர் ஆயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம இதுக்கு மேலே நான் வந்து ரெண்டு கலரை வந்து பெயிண்ட் சூஸ் பண்ணியிருக்கேன். அழகாக வந்து அந்த க்ரீன் கலர் பெயிண்ட்டை வந்து டாப்லையும் ரெட் கலர் பெயிண்ட்டை வந்து கீழே பாட்டம்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பெயிண்ட் பண்ணி முடிச்ச பிறகு நல்லா வந்து ஒரு ஆஃப் அன் அவர் வந்து ஃபேன் காத்துலேயே வச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஆறிடும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ரிமோட் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக வேண்டான்னு வச்சிருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி கிளாஸை யூஸ் பண்ணி சூப்பரான ரிமோட் ஸ்டாண்ட் நம்மளே நம்ம வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம்.